கடந்த ஒரு வார காலமாக இந்தியாவில் பரவ பேசிட்டு இருந்த விஷயம் பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடைய epstein files. இப்போ கடந்த ஒரு வாரமா இது இங்கவே பரவ பேசிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத தாண்டி இன்றைக்கும் நேத்தையும் நேத்தையும் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அமெரிக்கால ஒரு புது பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. என்னன்னா எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்ல எப்ஸ்டீன் எடுத்து வச்சிருந்த நிர்வாண புகைப்படங்கள், சில புகைப்படங்கள்லாம் அந்த பெண்ணுடைய முகம் மறைக்கப்படாமல் அது வெளியாயிடுச்சு அப்படின்னு அடுத்த ஒரு பரபரப்பு ஏற்பட்டுருச்சு. இப்போ இந்தியாவில் அதை பத்தி ஏன் பேசணும், இதுல narendra modi அவர்களுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படின்னு காங்கிரஸ் ஏன் குற்றச்சாட்டை முன்வைக்கணும், என்ன ஆதாரத்தை முன்வைக்கிறாங்க, யார் இந்த jeffery epstein? எப்ஸ்டீன் அப்படிங்கிறவங்க கிட்ட உலகத்துல உள்ள பல பெரிய முதலைகள், பெரிய பணக்காரர்கள், அரசியல் பெரும்புள்ளிகள், பல அரசியல் தலைவர்கள்லாம் எப்படி போய் மாட்டினாங்க டீட்டெயிலாக பார்க்க போறோம் இந்த பதிவுல. அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K T. ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா காங்கிரஸோடைய ட்விட்டர் பக்கத்துல ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. மிக முக்கியமான ஒரு பதிவு என்னன்னா, Epstein clearly states that Modi took advice from him and went to Israel where he danced and sang for the benefit of the U S president. He also said it worked அப்படின்னு ஒரு வார்த்தை போட்டு அங்க மெயில் இமெயிலில் இருக்கக்கூடிய அந்த சாராம்சத்தை வந்து ஹைலைட் பண்ணியும் போட்டிருந்தாங்க. இப்போ இந்த எப்ஸ்டீன் அப்படிங்கிறவர் யாரு, ஏன் அவர் சொல்படி இங்க narendra modi அவர்கள் போய் இங்க இஸ்ரேலுக்கு போய் அங்க ட்ரம்ப்புடைய ஆதரவுக்காகவும் ட்ரம்ப்பை குஷிப்படுத்துறதுக்காகவும் அவர் சொல்படியே நடந்துக்கணும் அப்படிங்கிறதுலாம் இங்க ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக இருந்தது. ஸோ அதற்கு பிறகுதான் என்ன வெளியாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, எப்ஸ்டீன் அப்படிங்கிறவன் ஒரு மிகப்பெரிய பணக்காரரு, ஒரு மிகப்பெரிய இன்வெஸ்டாரு. அது மட்டும் இல்லாம அவன் சின்ன சின்ன பிள்ளைங்களை, பொன் பெண்களை வந்து கடத்தி கொண்டு போய் ஒரு தனி தீவுல ஒரு தனியான சொகுசு இடத்தையே உருவாக்கி வச்சிருந்தான் அப்படிங்கிற விஷயம்லாம் வெளியாச்சு. இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது எப்படி வெளியே வந்தது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். ஏன்னா jeffery epstein அப்படிங்கிறவன் எப்படிப்பட்டவன் அப்படிங்கிறத தெரிஞ்சாதான் இந்த விஷயத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய சிக்கிருக்கக்கூடிய பல பல உண்மைகள்ன்றதை புரிஞ்சுக்க முடியும். அதாவது கரெக்டாக ரெண்டாயிரத்தி எட்டாம் வருஷம் ஒரு ஒருத்தவர் வந்து வெளியே வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பண்றாரு போலீஸ் ஸ்டேஷன்ல. அவருடைய பதினாலு வயசு பொண்ணை ஒருத்தன் கடத்தி கொண்டு போய் செக்ஸுக்கு வந்து வற்புறுத்தி இருக்கான் அப்படின்னும், அவங்க தப்பிச்சு அந்த பொண்ணு ஓடி வந்துட்டா அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கப்படுது. இப்போ இந்த பெண்ணிட்ட விசாரணை மேற்கொள்றாங்க. மேற்கொள்ளும் பொழுது அந்த நபர் வேற யாருமே இல்லை, எப்ஸ்டீன் அப்படிங்கிற தெரிய வருது. ரெண்டாயிரத்தி எட்டுல கொடுக்கப்பட்ட கம்ப்ளைண்ட்டுக்கு விசாரணை போகி போகி போய் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் தான் எப்ஸ்டீன் அரெஸ்ட் ஆகப்படுறான்.
அரெஸ்ட் பண்ண உடனே இவனை பத்தின இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது. உடனே இவனை வந்து அங்கே சிறையில தூக்கி தள்ளிடுறாங்க. ஸோ சிறையில போடப்பட்டு அங்கே உடனடியாக இந்த அமெரிக்காவிலையும் பொறுத்தளவுக்கு இந்தியா மாதிரி லேட்டாக இருக்காது, விசாரணை வேகமாக நடக்கும், உடனடியாக கன்விக்ஷன் கொடுக்குறாங்க. ஸோ கன்விக்ஷன் கொடுக்கப்பட்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அவன் சிறையில் தள்ளப்படுகிறான். அங்கே போய் அவன் இறந்து போயிடுறான். அவன் இறந்த பிறகு இது வந்து அமெரிக்காவில் பெரிய பிரளயத்தை ஏற்படுத்து. என்னன்னா, இவன் எப்படி இறக்குறான், ஏன் இறக்குறான், எப்படி திடீர்னு இறந்து போயிட்டான், இது தற்கொலைன்னு அமெரிக்கன் பிரிசன் டிபார்ட்மெண்ட் வந்து வெளியே சொன்னாலும் மக்கள் ஏற்றுக்க ரெடியா இல்லை. ஏன்னா இந்த இன்வெஸ்டிகேஷன் போன சமயத்துல எப்ஸ்டீன் கிட்ட இருந்து கலெக்ட் பண்ணப்பட்ட ஏகப்பட்ட ஆதாரங்கள், ஏகப்பட்ட புகைப்படங்கள், ஏகப்பட்ட வீடியோகிராஃப்ஸு, ஏகப்பட்ட இமெயில். என்ன எப்படி இமெயில் அப்படின்னா, இப்போ எப்ஸ்டீனுக்கு என்ன மாதிரி பழக்கம் இருக்குன்னா, யார்ட்டையாச்சும் அவன் ஃபோன்லேயோ இல்லை நேர்லேயோ கான்வர்சேஷன்ஸ் வச்சுக்கிறான் அப்படின்னா இமீடியட்டாக என்ன பேசினா என்ன சொன்னாங்க அவங்க, இவன் திருப்பி என்ன ரிப்ளை கொடுத்தான் அப்படிங்கிறதெல்லாம் இமெயிலாக டிராஃப்ட் வந்து டைப் பண்ணி இவனுக்கே அவன் அனுப்பிச்சுக்கிறான். இந்த மாதிரி ஏகப்பட்ட இமெயில்ஸ் ரெக்கவர் பண்ணுறாங்க. ஸோ இப்படி ரெக்கவர் பண்ண விஷயத்தெல்லாம் கியூமுலேட்டிவாக அது ஒரு பெரிய ஃபைலாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதுதான் epstein files அப்படின்னு அப்போ பேசப்பட்டுச்சு. இப்போ இதில் எப்ஸ்டீன் கிட்ட சிக்கிருக்கக்கூடிய பல சின்ன பெண்கள் யாரு, அவன் வச்சிருக்க தனி தீவு யாருடையதுன்னு பார்த்தா அவனுடையது. இவன் பேசிக்காக ஒரு மிகப்பெரிய பணக்காரன், பெரிய பிஸ்னஸ்மேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் பெரிய இன்வெஸ்டாரும் கூட. ஸோ கவர்மெண்ட்லேயே கவர்மெண்ட்டுக்கே பல விஷயத்துல எக்கனாமிக்கலாக ஒரு சில அட்வைஸை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய நபர் தான் இந்த jeffery epstein அப்படிங்கிற நபர். ஸோ இவன் பணக்காரன் ப்ளஸ் ஒரு பெரிய எக்கானமிஸ்ட், எக்கானாமிக்கலாக வந்து பெரிய பிஸ்னஸ் மேன்றதுனாலையுமே அரசாங்கத்தை பொறுத்தளவுக்கு இவங்கிட்ட என்ன வேணும், என்ன பண்ணணும், என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆலோசனை கேட்டு தெரிஞ்சுக்கிற அளவுக்கான இடத்துல அவன் இருக்கிறான். இதனால ஏகப்பட்ட பொலிட்டீஷியன்ஸ் கிட்டையும் பெரிய பணக்காரர்கிட்டையும் அவனால் ஈஸியா ஒரு கான்டாக்ட் ஏற்படுத்திக்க முடியுது. இந்த கான்டாக்ட் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் இவனுக்கு தனிய தீவு ஒன்று வச்சிருக்கான். அந்த தனி தீவுல நிறைய பெண்கள் கூட பெண்களை வந்து அவன் வச்சு ஆஹ் இதை வியாபாரமா செஞ்சான்ற மாதிரி எந்த விதமான கதைகளும் வெளியாகலை. ஆனால் இவன் இந்த மாதிரி கான்டாக்ட் ஏற்படுத்திக்கக்கூடிய இந்த ஃப்ரெண்ட்ஸு, இந்த நபர்கள், இவங்கெல்லாம் அவன் தீவுக்கு இன்வைட் பண்றான். ஒரு பெரிய பார்ட்டி நடத்துறான். அந்த பார்ட்டியில எல்லா பெண்களும் அங்க வரக்கூடிய கெஸ்ட்டை அந்த அவங்க வேற மாதிரியான விஷயத்துக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. இதை இவனுக்கு அவங்க தெரிஞ்சும் தெரியாமலும் இஷ்டப்பட்டும் இஷ்டப்படாமலும் புகைப்படங்களை எடுத்து வச்சிருக்கிறான். இதன் மூலயமா இவனுக்கு என்ன விதமான விஷயங்கள் தேவை அப்படிங்கிறத பூர்த்தி பண்ணிக்கிறான் அப்படிங்கிறதெல்லாம் வெளியாச்ச சமயத்துல. அப்போ அமெரிக்கன்ல மக்கள் அமெரிக்கன் மக்கள் வந்து இவன் யாரை கூட தொடர்பு வச்சிருக்கிறான், எல்லாரும் நேம்ஸே வெளியே விடுங்க அப்படின்னு இது ஒரு பெரிய பிரச்சனையா போயிட்டு இருந்துச்சு சமயத்துல. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா டொனால்ட் ட்ரம்ப்ல இருந்து Elon Musk, Bill Gates, Bill Clinton எல்லாரு பேருமே அடிபடுது. ஸோ இதுல நேற்று பார்த்தீங்கன்னா பில் கிளின்டனும் பில் கேட்ஸும் எலான் சாரி டொனால்ட் ட்ரம்ப் இவங்க இந்த எப்ஸ்டீனுடைய தீவுல பெண்கள் கூட நிற்கிற மாதிரி புகைப்படங்கள்லாம் ஒன்று வெளியாயிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் இன்னும் ஒரு பிரளயத்தை ஏற்படுத்துது. ஸோ இது என்னன்னா, டொனால்ட் ட்ரம்ப்பை பொறுத்த அளவுக்கு என்ன சொல்றாருன்னா, எப்ஸ்டீன் நான் நல்ல நண்பர்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோம். எப்ஸ் டொனால்ட் ட்ரம்ப்புடைய ரீசெண்ட் திருமணத்துல கூட எப்ஸ்டீன் தான் கூட நிற்கிற அளவுக்கு எப்ஸ்டீன் பயங்கர க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்திருக்கிறாரு. ஆனா அதுக்கு பிறகு நாங்கள் ஒரு நட்புல வந்து ஒரு முறிவு ஏற்பட்டு நாங்கள் வந்து பிரிஞ்சிட்டோம். இந்த மாதிரி தப்பெல்லாம் அவன் பண்றான்னு தெரியவே தெரியாது அப்படிங்கிற மாதிரி அவர் த தன்னிலை விளக்கத்தை கொடுக்குறார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா டொனால்ட் ட்ரம்ப் சம்பந்தப்பட்ட பல விஷயங்கள் அண்ட் டொனால்ட் ட்ரம்ப் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் சம்பந்தப்பட்ட பல விஷயங்கள் கிட்டத்தட்ட மூணு லட்சம் பக்கங்களை யுஎஸ் அரசாங்கம் வெளியிடாம விட்டாங்க அப்படிங்கிறதும் சொல்றாங்க. இது இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அவன் இறந்து போறான். அதுல இருந்து ஆறு வருஷம் வரைக்கும் மக்கள் இதை வந்து குமுறிக்கிட்டே இருக்கிறாங்க. டிசம்பர் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அமெரிக்க நாடாளுமன்றத்துல epstein files அப்படிங்கிறத அமெரிக்க நீதிமன்றம் வெளியே பொதுவெளியில விடலாம் அப்படின்னு ஒரு சட்டமே கொண்டு வராங்க. சட்டத்தின் அடிப்படையில டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பாத்தீங்கன்னா epstein files அப்படின்னு அமெரிக்க நீதிமன்றம் யுஎஸ் டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் அப்படின்னு அவங்க வெளியிடுறாங்க. வெளியிடும் பொழுது இங்க இருந்தா மக்களுக்கு இல்லை யார் யார் சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஸ்லோவா தெரிய வருது. எலான் மஸ்க் சொல்றாரு, நான் பல முறை வந்து எப்ஸ்டீன் என்னை வந்து அவர் தனித்தீவு கூப்பிட்டாரு, நான் கூட எல்லாம் போகல, நான் போக போக மறுத்துட்டேன் அப்படின்னு எலான் மஸ்க் சொல்றாரு. ஆனா இமெயில்ல எப்போ உங்களுடைய பிக் பார்ட்டி நடக்கும் அப்படின்னு இமெயில கேட்டதாகவே எப்ஸ்டீன் வந்து தன்னோட இமெயில குறிப்பிட்டு பேசியிருக்கான். ஸோ இந்த மாதிரியான கான்வர்சேஷன்ஸும் முரண்பாடுகளை ஏற்படுத்துது அமெரிக்கன் மக்கள் கிட்ட. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கடந்த ஐந்து நாட்களுக்கு முன்பாக ஒரு திருப்பியும் ஒரு லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் வெளியிடுறாங்க அமெரிக்க நீதிமன்றம். அது முப்பத்தஞ்சு லட்சம் பக்கங்கள், ரெண்டாயிரம் வீடியோ, ஒன்று புள்ளி எட்டு லட்சம் போட்டோஸ். இதுல தான் இந்தியாவில் சம்பந்த இந்தியாவுக்கு சம்பந்தப்பட்ட இந்திய பிரதமர், பாரத பிரதமர் திரு narendra modi அவர்களை பத்தி ஒரு இமெயில குறிப்பிடப்பட்டிருந்துச்சு. என்ன குறிப்பிடப்பட்டிருக்குன்னா, இஸ்ரேலுக்கு narendra modi போறதுக்கு முன்பாக தான் சொல்படி அங்க போய் டான் டான்ஸ் ஆனாருன்றது மெட்டஃபரிக்கலா போட்டிருக்கிறாங்க. தான் சொல்படி அங்க போய் பேசினதுனால இங்க டொனால்ட் ட்ரம்ப்புக்கு சந்தோஷப்படுத்துற விதமா அது கொண்டு வந்து நான் தான் பண்ணேன், it worked அப்படிங்கிற மாதிரியான அந்த இமெயில இந்த எப்ஸ்டீன் தனக்கே மெயில் அனுப்பிச்சதுல குறிப்பிடப்பட்டு இது வந்து காங்கிரஸோடைய ட்வீட்டா போட்டிருந்திருக்காங்க. இப்போ இதுதான் இந்தியாவில் பத்திக்கிட்டு எரியுது. என்னன்னா, எப்ஸ்டீன் அப்படிங்கிறவன் ஒரு கன்விக்டட் பிரிசனர், கிரிமினல்.
ஏன்னால் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அவன் தப்பண்ணா அப்படின்னு அவனை வந்து யூஎஸ் கவ் யூஎஸ் நீதிமன்றம் அவனை சிறையில் அடைக்கிறாங்க, கன்விக்ஷன் கொடுக்குறாங்க. கன்விக்ஷன் பண்ணப்பட்ட அந்த பிரிசனர் கிட்ட இவர் எதுக்கு போய் பேசியிருக்காரு ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருஷம்? அதுலயும் என்ன சொல்றாங்கன்னா அவங்க தெளிவுபடுத்துறாங்க, அதாவது ஜூலை நாலுல இருந்து ஜூலை ஆறு ரெண்டாயிரத்தி பதினேழு தான் அவர் இஸ்ரேல் போயிருக்காரு. அதுக்கு முன்பாக ஜூன் இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு narendra modi அவர்கள் யூஎஸ் போய் அங்க வந்து அங்க வந்து ட்ரம்ப்பை பாக்குறார். அப்போ ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருஷம் போய் ஜூன் மாசம் டுவெண்ட்டி ஃபிஃப்த் போய் ட்ரம்ப்பை பார்த்துட்டு ஜூலை நாலாம் தேதி இஸ்ரேல் போறாரு அப்படின்னா அப்ப அங்கதான் எங்க மீட்டிங் நடந்திருக்கு அப்படின்னு கனெக்டிங் டாட்ஸ் அப்படின்னு காங்கிரஸ் வந்து வெளியிடுறாங்க ஒரு ட்வீட். இப்ப இப்படிப்பட்ட நபர்கிட்ட மோடி அவர்களுக்கு என்ன வேலை? எதுக்காக மோடி அவர்கள் அவங்க சொல்லபடி கேட்டு இங்க ஆடணும்? எதற்காக இங்க ட்ரம்ப்பை குஷிப்படுத்துறதுக்காக எப்ஸ்டீன் சொல் சொல்றதை கேட்டுட்டு ட்ரம்ப்பை குஷிப்படுத்த இஸ்ரேல் போய் அவர் பேசணும் அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க. இந்த கேள்வி நியாயமான கேள்வியாக தான் தெரிகிறது. இங்க பாத்தீங்கன்னா இப்ப ட்விட்டர்ல பாத்தீங்கன்னா மோடியை வந்து ஒரு பொய்க்கால் ஒரு இதாவது பொம்மலாட்டம் மாதிரி நிப்பாட்டிட்டு மேல வந்து கயிறுலாம் தொங்குது, அங்க ட்ரம்ப்னு எழுதிட்டு ட்ரம்ப் சொல்றபடி மோடி வந்து ஆடுறாரு அப்படிங்கிற மாதிரி நிறைய ட்வீட்ஸ்லாம் போட்டு சர்க்காசம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஒரு கேள்வி என்ன எழுதுனால், narendra modi அவர்களும் epstein filesல வெளியிடப்பட்ட அந்த டாக்குமெண்ட்ஸ்லயும் ஏதாவது போட்டோ மாட்டியிருக்கா, வீடியோஸ் மாட்டியிருக்கா, இல்லை இவர் அங்க வந்து பெண்கள் கிட்ட போய் உல்லாசமா இருந்திருக்காருன்ற மாதிரி ஏதாவது வந்து வந்திருக்கா அப்படின்னு கேட்டா கிடையாது. இதுதான் என்ன சொல்றாங்கன்னா, எதிர்கட்சிக்காக என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, அமெரிக்கால மூணு லட்சம் பேஜஸ் வந்து வெளியிடாமல் அதை மூடி மறைக்குது அமெரிக்கன் ஜுடிஷியல் சிஸ்டம். அந்த ஃபைல்ஸ் தான் அந்த பேஜ் தான் வெளியிட்டாங்கன்னா எப்ஸ்டீனுக்கும் இன்னும் பல பேருக்கும் உள்ள தொடர்பெல்லாம் அம்பலம் ஆயிடும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இது உண்மையா பொய்யான்றது நமக்கு தெரியல மக்களே. ஆனால் இந்த மெயிலின் அடிப்படையிலேயே narendra modi அவர்கள் வந்து எப்ஸ்டீன் கிட்ட வந்து அந்த மாதிரி தப்பா இருந்தாரு, அந்த தீவுல போய் அவர் வந்து உல்லாசமா இருந்தாரு அப்படிங்கிறத நம்ம இங்க சொல்லிட முடியாது. பட் இன்டைரக்டா காங்கிரஸ் அதை தான் மீன் பண்ண வராங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்க முடியுது. இப்ப என்ன ஒரு கொடுமையான விஷயம்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் நிறைய பெரிய அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் ஆக்சுவலா இது வந்து நமக்கு ஆஹ் இலைமறை காய்மறையா தான் சொல்ல முடியும், சொல்ல முடியாமலும் சில விஷயங்கள் போகலாம். பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க என்றைக்குமே இளமையா யோசிக்கிறதுக்கும் என்றைக்கும் இளமையா இருக்கிறதுக்கும் அவர்களுக்கு இந்த உடலுறவு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பங்கு வகிச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம ஒரு ஆராய்ச்சி மூலம் பார்த்தா தெரியும். அதாவது உங்களுக்கு இந்த காந்தி கிட்ட இருந்து குற்றச்சாட்டை முன்வைப்பாங்க. காந்தி எப்பவுமே வந்து யங்கா ஃபீல் பண்றதுக்கு அவர் கூட பெண்கள் வச்சிருப்பாங்க, அந்த பெண்கள் வந்து எப்பவுமே யங் பொண்களா வச்சிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து குற்றச்சாட்டை முன் வச்சுட்டே இருப்பாங்க. நிறைய பெரிய பெரிய வெளிநாடுகளில் உள்ள அரசு தலைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு விஷயமா படிச்சிருக்கோம். ஆஹ் அவர் வந்து வெளியில மிகப்பெரிய போற்றப்படக்கூடிய தலைவராக இருப்பாரு. ஆனா அவர்களுக்கு டெய்லியும் உடலுறவு தேவைப்படுற விஷயமா இருக்கும். இதுதான் அவங்களோட பிரைவேட் லைஃப். இந்த பிரைவேட் லைஃப்ல யாருமே தலையிடுறதுக்கு உரிமை கிடையாது தான். அதே மாதிரி narendra modi அவர்கள் ஒரு பிரைவேட் லைஃபா இங்க எப்ஸ்டீன் கூட தனித்தீவுல இருந்திருக்கிறாரு அப்படின்னு பின் பிற்காலத்துல வந்தாலும் அது நம்ம இங்க ஒரு குற்றச்சாட்டை ஏன் முன்வைக்கணும் அப்படிங்கிறதான் என் கேள்வி. ஏன்னா எல்லாருக்கும் பிரைவேட் லைஃப் இருக்கும். இப்ப இவருக்கு narendra modi அவர்களுக்கு வந்து திருமணமாகி அவர் மனைவி கூட வாழல, அவர் பிரிஞ்சா இருக்கிறார். He lives like a bachelor தான். அப்போ அவருக்குன்னு ஒரு பிரைவேட் லைஃப்ல அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு, இந்த மாதிரி இருக்கிறாரு அப்படிங்கிறது எப்படி தப்புன்றது நம்ம வந்து இங்க சொல்லிட முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆஹ் உங்களுக்கு ஆஹ் நிறைய பேர் கான்வர்சேஷன்ஸை வந்து அனலைஸ் பண்றதுக்குன்னு ஒரு டேட்டாஸ் எடுத்திருக்காங்க. அதுல வயதானவர்கள், ஒரு வயசுல ஃபிஃப்டி பிளஸ் ஏஜ் இருக்கிறவங்க ஜென்ஸ் எல்லாம் மீட் பண்ணிக்கிட்டா என்ன பேசுவாங்க, லேடிஸ்லாம் மீட் பண்ணா என்ன பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சர்வே எடுக்கப்பட்டுச்சு. அப்போ ஜென்ஸ் எல்லாம் மீட் பண்ணிக்கும் பொழுது அவங்க அதிகமா பேசக்கூடிய விஷயங்கள் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஃபேமிலி செட்டில்மெண்ட் பண்ணிட்டீங்களா, எல்லா பசங்களாம் என்ன பண்றாங்க, இது பண்றாங்க, இது பேசி முடிச்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் க்ளோஸ் ஆகுறாங்க அப்படின்னா அவங்களுடைய பாஸ்ட் லைஃபு, அவங்களுடைய செக்ஷுவல் லைஃபு, அவங்களுடைய அந்தரங்க வாழ்க்கையை பத்தி பரஸ்பரம் பகிர்ந்துக்கிறாங்க. Men to men, not women to men, men to men பகிர்ந்துக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ஓல்டு சர்வே ஒன்று படிச்ச ஞாபகம் இருக்கு. இப்போ நீங்க டொனால்ட் ட்ரம்ப்பா இருக்கட்டும், narendra modiயா இருக்கட்டும், இவங்கெல்லாம் இவ்வளோ க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்ல ரொம்ப திக் அண்ட் தின்னா இருக்கிறாங்க அப்படின்னா வெறும் அஃபீஷியலான பேச்சில் மட்டும் அவ்வளோ திக் அண்ட் தின்னா இருந்துட முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஸோ அன்அஃபீஷியலாக பர்சனலாக பல இன்ட்ராக்ஷன்ஸோ இல்லை பலதரப்பட்ட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போ அவங்களுக்குள்ள இருந்தால் மட்டும்தான் அந்த அளவுக்கு திக் அண்ட் தின்னா அவங்க இருக்க முடியும். இன்ஃபேக்ட் இவங்க வந்து நம்ம வெளியிருந்து பார்க்கும்பொழுது வெவ்வேறு கண்ட்ரியோட தலைவர்கள், கண்ட்ரி பிரசிடென்ட், பிரைம் மினிஸ்டர் அப்படி இருந்தாலும் இன்டெப்தா போகும்பொழுது அவங்க they they both are old people, old men and old individual. So அப்படி இருக்கும்பொழுது அவங்களுக்குள்ள ப பேசிக்கிற பேச்சு பழக்க வழக்கங்கள் எந்த மாதிரி இருக்கும், எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது. அது நமக்கு வெளியே வந்து வரப்போகிறதும் கிடையாது. ஸோ அன்அஃபிஷியலாக அப்படி ஒரு விஷயம் narendra modi அவர்கள் வந்து போயிருந்தாலும், ஏன்னா ட்ரம்ப்புக்கும் எப்ஸ்டீனுக்கும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப் இருந்திருக்கு. அவருடைய திருமணத்தில் எப்ஸ்டீன் கூட இருந்து கூட இருக்கிற அளவுக்கு புகைப்படங்கள்லாம் வெளியாச்சு. ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, நான் இருந்தேன், ஃப்ரெண்ட்ஷிப்ல இருந்தேன், இப்போ நான் பிரிஞ்சுட்டேன் அப்படிங்கிறார். பட் இது வந்து ஒரு பொதுவெளியில கொடுக்கக்கூடிய ஒரு பதிலாக மட்டும்தான் பார்க்க முடியுது.
ஏன் பிரிஞ்சிங்கன்றதுக்கு எந்த ஒரு ஆன்சரும் கொடுக்கல. ஸோ எப்ஸ்டீனுக்கு தனிப்பட்ட முறையில் பெரிய பணக்காரராக இருக்கும் பட்ச இருந்தாலுமே தனிப்பட்ட முறையில் அவருக்கு அப்படி ஒரு அந்தரங்க வாழ்க்கை இருந்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்க முடியும். இப்போ இதை அவர் ஷேர் பண்ணாமல் இருந்திருப்பாரா, இதை அவங்க வந்து ஒன்றா இல்லாமல் இருந்திருப்பாங்களா அப்படின்னு கேட்டால் ஒரு கேள்விக்குறி தான். இப்போ என்ன கேள்வி வருதுன்னா, அப்படி இருந்திருந்தாலும் ஒரு பிரைவேட் லைஃப், ஒரு மனுஷனுடைய பிரைவேட் லைஃபை எடுத்து அது குற்றச்சாட்டா எதற்காக முன்வைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் இங்க ஒரு கேள்வி. ஸோ அஃபீஷியலாக ஏதாவது நம்ம நாட்டுக்கு இதனால ஒரு தீங்கு இழைச்சிட்டாரு, என் நாட்டில் வந்து மக்கள் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டாக இருந்தால் அது சரியான குற்றச்சாட்டு. narendra modi அவர்கள் எப்ஸ்டீன் சொல்றபடி கேட்டுட்டு இஸ்ரேலுக்கு போய் ட்ரம்ப்பை குஷிப்படுத்துறதுக்காக ட்ரம்ப்புக்கு ஆதரவாக போய் பேசிட்டு வந்தாரு அப்படிங்கிறதுனால இந்தியாவுக்கு என்ன இங்க பாதிப்பு ஏற்பட்டுருச்சு அப்படிங்கிறத நாம் பார்க்க வேண்டிய விஷயம். அப்படிதான் ஏற்பட்டுச்சு அப்படின்னு பின்னால தெரிய வந்ததுனால் அதை நம்ம வந்து விமர்சனப்படுத்தலாம். பட் இந்த பிரைவேட் லைஃபான விஷயங்களை விமர்சனப்படுத்த வேண்டிய தேவை இருக்கா அப்படின்னு கேட்டா தேவை இல்லைன்னு தான் நான் பார்க்க முடியுது. மக்கள் நினைக்கிற கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.